கிறிஸ்துக்குள் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளில் கொடுத்த வேத வசனம் மத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாவது வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. ஆம் பிரியமான தேவச்சனமே, இன்னைக்கு நம்ம கர்த்தரை பரீட்சை பார்க்கவே கூடாது. எனக்கு இதை கொடுத்தாதான் நான் இப்படி செய்வேன், இன்னைக்கு இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் இதை பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சாத்தானுக்கு சவால் விட்டு சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அவர் ஒருபோதும் பிதாவானவரை பரீட்சை பார்க்கவில்லை. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவரே நான் இத்தனை நாளாக ஜெபிச்சேன், எனக்கு நீங்க இந்த காரியத்தை கைக்கூடி வரப்படலை, நீங்க எனக்கு இதை கொடுக்கல, அதனால நான் வேதம் வாசிக்க மாட்டேன், அதனால நான் ஜெபிக்க மாட்டேன், அதனால நான் உன்னை துதிக்க மாட்டேன், அதனால நான் ஆலயத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி எத்தனை அதனால போடுகிறோம் என்று பாருங்கள். பிரியமான தேவச்சனமே, யோசித்து பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தரை நீ பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நமக்காக எவ்வளவோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறார். அப்படி செய்த தேவனை நாம் ஏன் பரீட்சை பார்க்க வேண்டும்? ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். நமக்கு நம்மை தேவன் சோதிக்கும் பொழுது நமக்கு பரீட்சை வைக்கிறார். இப்ப ஆண்டவருக்கு அந்த இடத்துல பிசாசானவன் ஒரு பரீட்சை வைத்திருக்கிறார். அதுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். அதே போலத்தான் நமக்கு பல நேரத்துல பல சோதனைகள் வரும், போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதை தாண்ட ஓட நமக்கு தேவன் பலன் கொடுப்பார். அதுல தப்பிச்சல நமக்கு வழி செய்ய அவர் வல்லவராக இருக்கார். அப்ப அதுக்கப்புறம் நம்ம ஏன் சோர்ந்து போக வேண்டும்? நாம் ஏன் தேவனை பரீட்சை பார்க்க வேண்டும்? யோசித்து பாருங்க. கொஞ்ச நேரம் யோசித்து பாருங்க. நாம் சாத்தான் கொண்டு வந்து போடுகிற வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கிறோமே தவிர தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்ப்பதே கிடையாது. கர்த்தர் சொல்கிறார், நீ உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருன்னு சொல்ல. ஆனா சாத்தான் சொல்லுவான், நீ உன் தேவனை பரீட்சை பார், நீ வேணா சர்ச்சுக்கு போவாத இரு, நீ வேணா வேதம் வாசிக்காம இருன்னு சொல்லுவான். நம்ம அந்த வார்த்தைக்கு தான் கீழ்ப்படியுமே தவிர ஆனா ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியவே மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பரீட்சையும் உண்டு, பரிசும் உண்டு. பரீட்சையில நம்ம ஜெயிச்சாதான் பரிசு கிடைக்கும். என் பிரியமான தெய்வச்சனமே, எவ்வளவு அளவுக்கு நம்ம போராடுகிறோமோ அந்த போராட்டத்துக்கெல்லாம் நிச்சயமாக தேவன் நமக்கு பரிசை கொடுப்பார். ஹல்லேலூயா. அதை மாத்திரம் நாம் மறந்து விடவே கூடாது. பாடுகள் வருதே, கஷ்டங்கள் வருதேன்னு சொல்லி நாம் அவரை சோதிக்க கூடாது. ஆனா அதற்கு பதிலாக இந்த பரீட்சையில நான் ஜெயிப்பேன், இந்த போராட்டத்துல நான் ஜெயிப்பேன்னு சொல்லி கர்த்தரை நம்ம நமக்கு முன்னாடி நியமித்து, அதுக்கு தான் அவர் எல்லாவற்றிலும் நமக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். சாத்தான் சோதிக்கும் பொழுது அவர் என்ன அழகாய் சொல்கிறார், உன் தேவனே ஆகிய கர்த்தரை நீ பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்கிறார். நம்ம கூட வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், அது வாட்டிட்டு வந்துட்டு இருக்கட்டும். நம்ம பாட்டு நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை செய்து கொண்டே இருக்கட்டும். வேதம் வாசிக்கிறதை நிறுத்தக்கூடாது, ஜெபிக்கிறதை நிறுத்தக்கூடாது, துதிக்கிறதை நிறுத்தக்கூடாது, தேவனை தேடுவதை நிறுத்தக்கூடாது. சில பேரை பார்த்தா அதிகாலை வேளையில எழுந்து ஜெபிக்கவே மாட்டேன், கர்த்தர் எனக்கு இதை செய்யலப்பா, அதனால் நான் ஜெபிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நாம் சரியாக செய்ய வேண்டியதை செய்து கொண்டே போக வேண்டும். தேவன் ஒரு நாள் நம்மை சந்தித்து அவர் கொடுக்க வேண்டியது நிச்சயமாய் கொடுப்பார். ஹல்லேலூயா. அதனால் நாம் சோர்ந்து போகவே வேண்டாம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நல்ல தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய காயப்பட்ட கரத்துல இந்த நாளையும் இந்த வேலை இந்த பொழுதையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த கால வேளையில தகப்பனை நீர் கொடுத்த அருமையான வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நாங்கள் சோர்ந்து போயிருந்தோம் ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மித்தம் எழும்பி பிரகாசிக்க எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. இனி நாங்கள் உம்மை சோதிக்க மாட்டோம் ஆண்டவரே. எங்களை சோதிக்கிற சாத்தானுக்கு கர்த்தாவே நாங்கள் எழுந்து கர்த்தாவே ஸ்தோத்திரம் பதிலடி கொடுப்போம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களை கர்த்தாவே அதிகமாய் சோதனைப்படுத்துகிற அந்த சாத்தானுக்கு முன்பாக கர்த்தாவே ஸ்தோத்திரம் நாங்கள் எழும்பி நிற்போம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்முடைய வார்த்தையினால் அவனை ஜெயிப்போம் ஆண்டவரே என்று சொல்லி இந்த காலை பொழுது நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தால செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரம்.